என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே காவேரி விஜய் என்ன பண்ணுறாங்க, அக்கா பாவம் அவள் ஆசைப்பட்டுட்டான்னு மாமா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரே, முடியுமா, எவ்வளோங்க இதை நீங்களே கூட்டி கழிச்சு பாருங்க, இந்த காசை வச்சு ஒட்டியானம்லாம் வாங்க முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி நான் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லை, நீங்கள் ஏதாவது கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க. ஏண்டி நான் கொடுக்க மாட்டேன்னா சொல்லுவேன், என்ன காவேரி இப்படிலாம் சொல்லிட்டேன், ஆனால் வாங்கணுமே அப்படிங்கிறாங்க. வாங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க கடைக்கு. மாமா அப்படிங்கிற, வா காவேரி வா வாங்க அப்படிங்கல நிவின் அங்கே இருக்காங்க. என்ன ப்ரோ வீட்டுக்கு போகிறதா இல்லையா அப்படிங்கிறாங்க. எப்படிங்க அண்ணன் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கையில நான் எப்படி போக முடியும்? பார்த்தா அவர் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டிச்சிங் பண்ண கற்றுக்கிறாருங்க. கை ஊசி வச்சு எடுத்துக்கொண்டே கொடுக்குறதும் பண்ணுறதும் பார்த்தா தலையெல்லாம் துணி கிடக்கு. அப்படியே காவேரி பார்க்குறாங்க, ஏன் நிவின் எதுக்காக இப்படிலாம் பண்ணுறீங்க? ஆனால் காவேரி மனசில் துளி அளவு கூட அந்த ஒரு ஒரு முன்னாள் காதலன் அப்படி ஒரு ஏக்கம் பரிதாபம் எதுவுமே இல்லைங்க. ஒரு நண்பன் நட்பு அந்த ரீதியாக தான் பேசுகிறாங்க, பழகுறாங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதில் என்ன இருக்குது, பாவம் இல்லையா, நம்ம நம்ம அண்ணனுக்கு நம்ம உதவி பண்ணாட்டி அப்படிங்கிறாங்க. உதவி பண்ணுறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், இதை முடிக்கிற அளவுக்கு முடிங்க, இல்லையா ஆட்களை வச்சு கூட பண்ணுவோம், ஆனால் இதுக்கும் காசு பத்தாதுன்னு காவேரி சொல்கிறா. என்ன பிரதர் சொல்கிறீங்க அப்படின்னு குமரன் கேட்க, ஆமாங்க ஒட்டியானங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு ஏழு எட்டு பவுனாவது வேணும், அதுக்கு இன்னைக்கு எத்தனை லட்சம் வேணும் அப்படிங்கிறாங்களா. அது மட்டும் இல்லை, நிறைய ஏதாவது செலவுகள் இருக்குது, ஒரு கூடவே ஒரு நகை எடுக்கணும், ஒட்டியானத்தோடு மட்டும் போக முடியுமா அப்படின்னு காவேரி கேட்க, ஆமாம் காவேரி எனக்கு வளையலும் அவளுக்கு வாங்கி கொடுக்கணும், தாலி செயினும் வாங்கி கொடுக்கணும் ஆசையாக இருக்குது, எல்லாமே நான் பண்ணணும். என்ன பிரதர் இந்த இதில் வச்சு எல்லாம் எப்படி பண்ண முடியும், தங்கம் விற்கிற விலை எவ்வளோன்னு தெரியுமா, போயிட்டுருக்கு ஜெட்டு வேகத்துக்கு, நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க பிரதர்? அப்படிலாம் சொல்லாதீங்க பிரதர், என் பொண்டாட்டி ஆசைப்பட்டுட்டா, அதுவும் வயிற்றுல குழந்தையோடு இருக்கிறா, அவள் மனசு பூரா நான் ஏழையாக இருக்கேன்னு அப்படியே ஒரு மாதிரியா நொந்துட்டு இருக்கா, எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரி சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் நாங்கள் காசு கொண்டு வந்திருக்கோம், இதை வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த தொழிலே பண்ணோம்னு நீங்கள் எப்படியாவது சொல்லிக்கோங்க, நாங்கள் கொடுத்தோம்னு சொல்லாதீங்கிறாங்க. ஹலோ பிரதர் வேணாம் பிரதர், நீங்கள் கொடுத்த வரைக்கும் சந்தோஷம், விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வராங்க. நம்ம எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாரு, நம்ம என்ன பாஸ் பண்ணுறது அப்படின்னு இங்கே காவேரி சொல்கிறாங்க. விடு இப்போ ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, விஜயோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து திரைத்துறையில் இருக்கிறார் இல்லையா, அவரை போய் பார்க்குறாங்க. எப்படி போயிட்டுருங்களே, அட ஏப்பா கேட்குற, நானே ஹீரோவாக இருந்து ஒரு படம் எடுக்கிறேன், எனக்கு தம்பியாக ஒருத்தன் நடிக்கணும், அவன் நடிக்க வரேன்னு சொன்னேன், பார்த்தா அவனுக்கு மஞ்சக்கமாலன்னு ஊருக்கு போயிட்டான், இப்போ என்ன பண்ணுறதுனே புரியலை. நல்லா கிராமத்துலேருந்து, அதாவது என் தம்பியை வந்து ஒருத்தன் வந்து தத்தை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவன் வர்றான், கிராம பாஷையில் வந்து பேசணும் அண்ணே அப்படி இப்படின்னு பேசணும், அதுக்காக ஒரு தம்பி வேணும் அப்படிங்கிற. ஆஹா டேய் ஏன் சகல இருக்காரா, அப்படியே நீ கேட்டதுக்கேற்ற மாதிரி ஒருத்தர் இருக்காரு, நீ சேர்த்துக்கிறியா? டே விஜய் நிஜமாவா? ஆமா இப்பவே பாரேன், நீ இங்கே இரு, வீடியோ கால் அடிக்கிறேன், அவர் பேசுகிற வச்சே நீ கண்டுக்கலாம் அப்படிங்கன்னா, அடிங்க நான் டெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கல குமரனுக்கு வீடியோ கால் அடிக்கிறாங்க. தச்சுக்கிட்டு இருக்க விட்டுட்டு என்ன நம்ம சகல என்ன வீடியோ கால் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. என்ன விஜய் ப்ரோ ஆ வீடியோ கால் அடிக்கிறீங்க, வேலையெல்லாம் இருக்குதே, நீங்கள் பாட்டுக்கு அடிக்கிறீங்க, எனக்கு தொந்தரவுலாம் பண்ண மாட்டீங்க, என்ன இப்படி தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு பேச விஜய் வந்துட்டு இல்லை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு தான், என்ன பிரதர் நான் பார்த்துக்கிறேன் பிரதர் அப்படின்னு அப்படியே வெள்ளந்தியா பேசுகிற பார்த்துட்டு குமரனை பார்த்து விஜய் சொல்கிறாங்க, என்னை ஒரு வாட்டி அண்ணன்னு சொல்லுங்களேன் அப்படிங்கிறாங்க. என்னது அண்ணனா? ஆமாம் அண்ணே, நல்லா இருக்கீங்களாண்ணே? நீங்கள் நாங்களும் சின்ன பிள்ளைருந்தே ஒன்றா பிறந்து வளர்ந்துருந்தா நம்ம ரெண்டு பேரும் இப்போ ஒட்டி இருந்திருப்போம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் எங்கேயோ பிறந்து வளர்ந்துட்டு இப்போ ஒன்று சேர்ந்து ஒன்று சேர இப்போ தான் பார்க்குறோம். அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே அப்படின்னு கேட்கணும். கேளுங்க பிரதர் அப்படிங்கிறாங்க. என்ன சகல இப்படி தான் நம்ம வாழ்ந்துருக்கோம்னு நினச்சி கனவு எதுவும் கண்டீங்களா? ஹலோ குமரன் ப்ரோ, நான் சொன்னதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லல. ஆ நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல போகிறாரு. ஹலோ பிரதர், நான் ஒரு வாட்டி தான் சொன்னேன், மனசில் உங்களுக்கு உங்களுக்கு இருக்கா என்ன பிரதர்? அதெல்லாம் பச்சை மாதிரி ஒட்டிக்கிருச்சுல்ல, நீங்கள் சொன்னது நம்ம கதை மாதிரி இருக்குது, நான் எப்படி சொல்லாம விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணேங்கிற ஒரு வார்த்தையை அந்த அவங்க ஃப்ரெண்டுக்கு பிடிச்சி போகுது. அப்படியே அச்சு அசலாக சொல்லிடுறாங்களா. சூப்பர் விஜய், சூப்பர்ரா, இந்த மாதிரி கேரக்டர் தான் நான் பிடிச்சி பிடிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், சூப்பர் சூப்பர் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்கள பார்த்து பிடிச்சிடணும், சீக்கிரம் ஷூட்டிங் வர சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லை நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நாளை மறுநாள் இருந்து ஐயோ நாளைக்கு நைட்டுக்காவது வந்துருவாங்களா அப்படிங்கிறாங்க. ம் ஓகே சரி வாங்க நம்ம போவோம். எதுக்கு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிடணுப்பா, சூப்பர் நல்லா நடிக்கிறாரு, ஒரே ஒரு வாட்டி தான் நீ சொன்ன உடனே கேட்சப் பண்ணிட்டாரே அப்படிங்கிறாங்க. குமரன் ப்ரோ இதை வர்றோம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இங்கே போகிறாங்க. போன கையோட பார்க்குறாங்க. ம் எனக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்களே, அப்படியே என் தம்பின்னு சொன்னால் நம்புவாங்களே அப்படிங்கிறாங்க. என்ன விஜய் என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் இதில் கையெழுத்து போடுங்க அப்படின்னு சொன்ன கையோட டக்குன்னு என்ன ஏதுன்னு கூட கேட்கல, கையெழுத்து போடுறாங்க. காவேரி பார்க்குறாங்க, மாமா அங்கே என்ன எழுதிருக்காங்கன்னு கூட பார்க்காம நீ பாட்டுக்கு கையெழுத்து போடுறியா மாமா? என்ன காவேரி, ரெண்டு விஷயம் காவேரி, என்கிட்ட என்ன சொத்து சுகம் இருக்கா என்ன அப்படிங்கிறாங்க. அதுவும் இல்லாமல் என்கிட்ட சொத்து சுகமே இருந்தாலும் கையெழுத்து கேட்கறது யாரு? ஏன் விஜய் இல்லை? அவரை பற்றி நான் சந்தேகப்பட்டா கறந்த பாலை நான் சந்தேகப்படுறதுக்கு அர்த்தமாயிரும். என்ன காவேரி நீ அப்படின்னு சொன்னோன்னு விஜய் போய் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாருங்க நம்ம குமரனை. அப்படியே காவேரியும் கட்டிக்கிறாங்க. குமரன் வந்து காவேரியும் ஒரு தோளில் ஒரு கை போட்டுக்கிறாரு. அந்த பிள்ளைய வந்து ஒரு பிள்ளைய தானே அவர் நினைக்கிறாரு. கங்கா மட்டும்தான் பொண்டாட்டியா நினைக்கிறாரு, மற்ற மூணு பேரையும் தான் குழந்தை மாதிரி தான் நினைக்கிறாரு. அதனால பாசத்தோட அப்படி கட்டிக்கிறாங்க. விஜய் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஜய், இல்லைண்ணே நீங்கள் என்னை எவ்வளோ இப்படி ஒரு பாசமாக நினைக்கிறீங்க எப்படிண்ணே அப்படின்னு விஜய் அப்படி ஒரு மாதிரி தொண்டை அடைக்குது. என்ன விஜய், உங்களை பற்றி நான் நல்லா பார்த்துட்டு இருக்கேன், பழகிட்டு இருக்கேன், உங்களை பற்றி நான் தப்பாக நினைப்பேனா, விடுங்க அப்படிங்கிறாங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷம். டேய் டேய் என்னங்கடா பாசமெல்லாம் பொழியிறீங்க, இப்போ நான் ஒரு கேமரா எடுத்துகிட்டு வந்திருக்கலாம் போல இருக்கே. டேய் அண்ணனா நான் கூட நடிக்க வேணாம், நீயே நடிச்சிடா, ரெண்டு பேரும் நல்லா இருக்கும். ஏய் நான்லாம் வரலப்பா, எனக்கு நிறைய வேலை இருக்குது அப்படிங்கல. உடனே காவேரி பார்க்குறாங்க, என்னங்க சும்மா இருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறீங்க அப்படிங்கல. என்ன நான் இவருக்கு அண்ணனா அப்படிங்கிறாரு விஜய். ஆமாம் அண்ணன் மாதிரி நீங்கள் ஹைட்டாக இருக்கீங்களா, அப்புறம் என்ன நடிங்களே அப்படிங்கிறாங்க. டே விஜய் புட்றா அட்வான்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு அஞ்சு லட்சத்தை கொடுக்குறாங்க. ஆஹா எனக்கு இப்போ அட்வான்ஸ் வேணாம், நான் அப்புறம் வாங்கிக்கிறேன், பத்து லட்சத்தை இவங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை பிரதர் நீங்கள் வாங்கி, ஹலோ உங்களுக்கு தான் தேவை, வளையல் வாங்கணும், ஒட்டியானம் வாங்கணும், வளகாப்பு செலவு இருக்குது அப்படிங்கிறாங்க. பத்து லட்சத்தையும் அப்படியே பார்க்குறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு கொடுக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு விஜய் இந்த உனக்கு அஞ்சு லட்சம் அப்படின்னு காசை கொடுக்குறாங்க. குமரன்ட்ட பத்து லட்சத்தை கொடுக்குறாங்க. அட்வான்ஸை புக்கிங் பண்ணுறாங்க. படத்துக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான்டா அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் நாளைக்கு ஈவினிங் வந்துடுறீங்க அப்படின்னு கிளம்புறாங்க. குமரனுக்கு சந்தோஷம் தாங்கலை. விஜய் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. வேலைகளையும் முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் இந்த காசை பார்க்குறாங்க. நிவின் ரொம்ப சந்தோஷப்படுறாரு.
சாரி ப்ரோ அப்படிங்களே. எதுக்கு சாரி? இல்லை உங்களை நான் தப்பாக நினச்சி உங்களை நீங்கள் சரியான வில்லன்லாம் உங்கள் ஆஃபீஸுக்கே வந்து திட்டிருக்கேன். விடுங்க பிரதர், மாமியா கழுவி ஊத்துறதை விடவா நீங்கள் பேசுனீங்க அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் என்னை விடவா, நான் உங்களை எப்படிலாம் அடிச்சிட்டேன், அடடா இதை விடவே மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. காவேரி சொல்லுப்பா உன் மாமன்ட்ட. மாமா விடு மாமா, ஏங்க விடுங்க, எங்கள் மாமா அப்படித்தான், எதா இருந்தாலும் மனசில் வச்சுக்க மாட்டார் அப்படிங்கிறாங்க. அதான் தெரியுமே அப்படிங்கிறாங்க. சரி இப்போ கோதாவரியை வர வச்சு போயிட்டு நகை எடுங்க அப்படிங்கிற நிவின் பார்க்குறாரு. கோதாவரியா அது யாரு அப்படிங்கல. ஆ எங்கள் அக்காவை தான் அவர் அப்படியே சொல்கிறாரு. என்ன ப்ரோ அப்படிங்களா. சரி விடுங்க அப்படிங்கிறாங்க. சரி நீங்களும் வாங்க. நாங்களாம் வரல, நாங்கள் தனியாக என் பொண்டாட்டிக்கு ம் ம் வேற ஒரு நகை எடுத்து கொடுக்க போகிறேன். வேற ஒரு நகையை? ஆமாம் கேர்ள்ஸுக்கெல்லாம் போடுவாங்களாமே பிறந்த வீட்டில், அந்த நகை எடுத்து கொடுக்க போகிறேன். ஐயோ அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிறாங்க காவேரி. போங்க மாமா அப்படின்னுட்டு குமரன் சிரிக்கிறாரு. விடு காவேரி, உன்னை குழந்தை மாதிரி அவர் பாவிக்கிறாரு அப்படிங்கிறாங்க. செலவு நிறையா வருமே அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், என் பொண்டாட்டிக்கு அரணா கயிறு, இடுப்பு கயிறு, கொலுசு எல்லாம் தங்கத்திலே வாங்கி கொடுக்க போகிறேன். பிறந்த குழந்தைக்கு இது தானே வாங்கி கொடுப்பாங்க எல்லாரும் அப்படின்னு சொன்னோன்னே காவேரி பார்க்குறாங்க. நீங்கள் இதைத்தான் சொன்னீங்களா? ஆமாம் நான் இதை சொன்னேன், நான் அதைத்தான் சொன்னேன், நீ எதை நினைக்கிற அப்படிங்கல. இல்லை மாமா போ மாமா அப்படிங்கல. ஏ ஏ என்னடி நினைச்ச? இல்லை மாமா சொல்ல மாட்டேன் அப்படின்னு ஓடுறாங்க. ஏ சொல்லுடி நில்லுடி அப்படிங்கிறாங்க. ம் ம் இன்னைக்கு அங்கே கச்சேரி தான், என்ன பிரதர் என்னன்னே அப்படின்னு இவன் சொல்ல, விடுப்பா அவங்க சந்தோஷமா இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஏ சொல்லுடி அப்படிங்கல. காவேரி சொல்ல மாட்டேன்னு ஓடிட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.